லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் karthi, நரேன் மற்றும் பலர் நடிப்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் கைதி. ஆக்ஷன், ட்விஸ்ட், கிரைம் என திரைப்படத்திற்கு முற்றிலும் ஒரு புதிய கோணத்தை கொடுத்திருந்தார் லோகேஷ் கனகராஜ். படத்தில் காதல், ரொமான்ஸ், பாடல் என எதுவும் இடம்பெறாமலேயே ரசிகர்களை சீட்டின் நுனியில் உட்கார வைத்து படத்தின் திரைக்கதை மாபெரும் ஹிட் கொடுத்த இந்த திரைப்படம் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. எல்சியூ லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸில் எடுக்கப்பட்ட முதல் திரைப்படம் இது. கைதிக்கு பிறகு கமல்ஹாசன் நடிப்பில் vikram, vijay நடிப்பில் லியோ போன்ற படங்களை இயக்கினார் லோகேஷ் கனகராஜ். வெளியான இந்த மூன்று படங்களுமே எல்சியூ படங்கள். அதாவது ஒரு படத்தின் கதை தொடர்ச்சி அடுத்து வரும் படத்திலும் இருக்கும். லோகேஷ் கனகராஜ் இந்த படங்களுக்கு மக்கள் மத்தியில் எப்போதும் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு இருக்கும். கைதி படம் வெளியாகி வெற்றி பெற்றதுமே ரசிகர்களின் மத்தியில் கைதி டூ எப்போது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு நிலவ தொடங்கியது. கைதி டூ திரைப்படம் வெளியாகும் என்பது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் எப்போது படம் வெளியாகும் என்ற கேள்வி இருந்து வந்த நிலையில் கைதி, vikram படங்களில் நடித்த நடிகர் நரேன் கைதி டூ படம் குறித்த முக்கிய அப்டேட் ஒன்றை கூறியுள்ளார். கேரளாவில் நடந்த ஒரு ரசிகர் பிரஸ் மீட்டில் பங்கேற்ற நடிகர் நரேனிடம் கைதி டூ எப்போது ரிலீஸ் ஆகும் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த நரேன், எல்சியூவில் அடுத்து வெளியாக போகும் படம் கைதி டூ தான். ஆனால் அதற்கு முன் ஒரு சம்பவம் இருக்கிறது. அதை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும். லோகேஷ் கனகராஜின் எல்சியூ கனெக்டுடன் ஒரு பத்து நிமிட ஷார்ட் பிலிம் ஒன்றை லோகேஷ் இயக்கியுள்ளார். அதில் நானும் நடித்திருக்கிறேன். எல்சியூ உடைய தொடக்கம் தான் அந்த ஷார்ட் பிலிம். அதன் பின் கைதி டூ வெளியாகும் என்று மாசான அப்டேட்டை கொடுத்துள்ளார் நடிகர் நரேன். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் குறித்த பல தகவல்களும் எல்சியூ எப்படி ஆரம்பமானது, இப்போது எப்படி சாத்தியமாகி வருகிறது போன்ற விஷயங்கள் இந்த ஷார்ட் பிலிமில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்சியூ தொடக்க கதையை சொல்லும் ஷார்ட் பிலிமா என ரசிகர்களின் எதிர்பார்ப்பு தற்போது இன்னும் எகிரியுள்ளது. சமூக வலைதளங்களில் கைதி டூ ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. நரேன் பேசிய அந்த வீடியோவும் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.